அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் நெய்வேலி மந்தாரக்குப்பம் அருகே உள்ள வடக்கு வெள்ளூர் ஊராட்சி 2வது தெருவை சேர்ந்தவர்தான் பாஸ்கர். இவருடைய மனைவிதான் பிரபாவதி, வயது 33. பாஸ்கர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு உயிரிழந்தார். இந்த தம்பதிகளுக்கு கோகுல் என்ற 9 வயதில் ஒரு மகனும் மித்ரா என்ற 6 வயதில் ஒரு மகளும் உள்ளனர். இருவருமே அதே பகுதியிலுள்ள ஒரு அரசு பள்ளியில்தான் படித்தும் வருகிறார்கள். இந்த நிலையில்தான் பிரபாவதி கடந்த 7ஆம் தேதி காலை அவரது தாயாரான தனலட்சுமியிடம் நெய்வேலிக்கு சென்று வருவதாக கூறி சென்றிருக்கிறார். ஆனால் இரவு வெகு நேரமாகியும் அவர் வீடு திரும்பவில்லை. இதனால் தாயாரான தனலட்சுமி தன்னுடைய மகளான பார்வதிக்கு ஃபோன் செய்து பார்த்திருக்கிறார். அப்பொழுது ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் என்று வந்திருக்கிறது. மேலும் பிரபாவதி குறித்து எந்தவிதமான தகவலும் அவருக்கு தெரியவில்லை. சந்தேகமடைந்த தாயான தனலட்சுமி தன்னுடைய மகளை பல்வேறு இடங்களில் தேடியும் பிரபாவதி கிடைக்கவில்லை. பின்னர் இது குறித்து அவர் உடனடியாக மந்தாரங்குப்பம் போலீசில் புகாரும் கொடுத்தார். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்து விசாரணையை போலீசார் தொடங்கினார்கள். அப்போதுதான் பிரபாவதி கடைசியாக யாருடன் பேசியிருக்கிறார், அவர் யாரிடமெல்லாம் அதிக நேரம் பேசியிருக்கிறார் என்பது குறித்து போலீசார் தங்களுடைய விசாரணையை துவங்கினார்கள். இதில் கணவனை இழந்த பிரபாவதிக்கும் அதே ஊரைச் சேர்ந்த சம்பத் என்ற 34 வயது நபருக்கும் இடையே பழக்கம் இருப்பதும் தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் சம்பத்தை பிடித்து காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரித்தனர். அதில் அவர் பிரபாவதியை அடித்து கொன்று உடலை NLC சுரங்க பள்ளத்தில் வீசிய திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. இதையடுத்து சம்பத்தை போலீசார் அதிரடியாக கைதும் செய்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக அவர் போலீசாரிடம் அளித்த வாக்குமூலத்தில், நான் பிரபாவதியுடன் நெருங்கி பழகி வந்தேன். பின்னர் இந்த பழக்கம் நாளடைவில் எங்களுக்குள் கள்ளக்காதலாக மாறியது. நாங்கள் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தோம். இந்த நிலையில் கடந்த 7ஆம் தேதி காலையில் நான் பிரபாவதியை எனது மோட்டார் சைக்கிளில் நெய்வேலி நகரத்திற்கு அழைத்துச் சென்றேன். பின்னர் அங்கிருந்து இரவு 7 மணி அளவில் இருவருமே வீட்டு நோக்கி வந்து கொண்டிருந்தோம். அப்போது செல்லும் வழியில் நான் மது குடிப்பதால் தான் என்னை விட்டு விலகிச் செல்கிறாயா எனவும் கேட்டேன். அல்லது என்னை விட்டுவிட்டு வேறு யாருடனும் தொடர்பில் இருக்கிறாயா எனவும் நான் கேட்டேன். இதில் எங்களுக்குள் நடந்த பேச்சுவார்த்தை வாக்குவாதமாக மாறியது. இதனால் NLC சுரங்கம் அருகே மோட்டார் சைக்கிளை நிறுத்தி பிரபாவதியுடன் நான் கடுமையான வாக்குவாதத்திலும் ஈடுபட்டேன். ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த நான் கீழே கிடந்த மரக்கட்டையை எடுத்து பிரபாவதியின் தலையில் ஓங்கி அடித்தேன். இதில் மயங்கிய பிரபாவதியின் தலையை பிடித்து தரதரவென இழுத்துச் சென்று அருகிலிருந்த NLC சுரங்கத்தின் 100 அடி ஆழ பள்ளத்தில் தள்ளிவிட்டு அங்கிருந்து நான் வந்துவிட்டேன் எனவும் இதில் அவர் இறந்துவிட்டார் எனவும் அவர் போலீசாரிடம் வாக்குமூலமாக கூறியிருக்கிறார்.
இதையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற நெய்வேலி டிஎஸ்பியான ராதாகிருஷ்ணன் மற்றும் மந்தாரக்குப்பம் போலீசார் அழுகிய நிலையில் கிடந்த பிரபாவதியின் உடலை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக பிரேத பரிசோதனைக்காக விழுப்புரம் மாவட்டம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் கைரேகை நிபுணர்களும் சம்பவ இடத்திற்கு சென்று கைரேகை பதிவுகளையும் சேகரித்தும் சென்றனர். இது தொடர்பாக போலீசாரும் வழக்கு பதிவு செய்து சம்பத்தையும் பிரபாவதியின் கள்ளக்காதலான சம்பத்தையும் அதிரடியாக கைது செய்து போலீசார் சிறையிலும் அடைத்துள்ளனர். இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.